ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்றீங்க.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் விலை சொன்னேன்.
என்ன விலை வரைக்கும் வந்திருக்காங்க?
இது மாடு வந்து இப்போ எண்பது ரூபாய்க்கு மேலே கேள்வி இல்லை, எண்பது எண்பத்தஞ்சு வரை கேள்வி இருக்கு.
எண்பத்தி அஞ்சு வரைக்கும் வந்திருக்கு. நீங்க ஒண்ணு பத்து சொல்லியிருக்கீங்க.
எண்பத் ஆமாம்,
எது வந்திருந்தா கையில கொடுத்துருப்பீங்க?
ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்தால் கையில் கொடுத்துருப்போம்.
இந்த மாட்டை யார் வாங்க?
சம்சாரி ரேஸ் மட்டும் ஆள் தான் வாங்கணும்,
ஆ அதான் கேட்கிறேன். ரேஸ் மாடுல பிரியம் உள்ளவங்க தான் வாங்கணும்.
புரிய உள்ளதான் ஆள் வாங்க முடியும், எல்லாரும் வாங்க மாட்டாங்க.
வியாபாரி.
எவ்வளவு மாடுகள் இன்னைக்கு சந்தை கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு ஒம்பது எண்ணம் வந்துச்சு.
இந்த காளையை பத்தி சொல்லுங்க. இது என்ன ரகம், இது என்ன வயசாகும்?
இது காங்கேயம், வடக்குள்ள காங்கேயம், ஒரிஜினல் காங்கேயம்.
காங்கேயம், ஒரிஜினல் காங்கேயம் தானா? என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னோம்.
நாற்பத்தி அஞ்சு.
ஆமாம்
ரெண்டு மாடையும் சேர்த்து நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன விலைக்குன்னு கேட்குறாங்க?
முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் கேட்காங்க.
முப்பத்தி ஏழு. நான் ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கேன்.
ஆமாம்,
என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு இருக்கீங்க?
ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபா வந்தால் கொடுப்பேன்.
நாற்பத்தி ரெண்டு வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம்.
இதோட பயன்பாடு சொல்லுங்க. என்ன பயன்பாட்டுல கிடந்துச்சு, என்ன பயன்பாடுக்கு நம்ம வச்சுக்கலாம்?
இல்லை, வண்டி அடிக்காங்க, வண்டி வசதி இருக்காங்க, லேக்கலா வண்டி போட்டு வசதி இருக்காங்க.
ம் ஆ இந்த மாடு எப்படி ரேக்லால எப்படி ஓடும்?
ஆமாம். இன்னும் வளர்த்தா இதெல்லாம் ரேக்கலாக ஆகாது, வ வளர்ப்புக்கு ஆகும்.
ஆ வள
ஏறு மாடு உழவு.
முப்பத்தி ஆறு ரூபான்னு வெட்டிருந்துருக்கு.
நாற்பத்தி ரெண்டு சொல்லி முப்பத்தி ஆறு. இந்த மாடோட சிறப்பு என்ன? இப்போ நீங்க செலக்ட் பண்ணி பிடிச்சிருக்கீங்களா?
பால் இருக்குன்னாரு, பத்து லிட்டர் பால் இருக்குன்னாரு ரெண்டு வேளைக்கு
காலையிலும் சாயங்காலம் பத்து லிட்டர் இருக்குமாம்மா?
பத்து லிட்டர் பால்.
ம் இந்த மாடு மேய்ச்சலுக்கெல்லாம் ஆகுமா?
ஆ, மேய்ச்சலுக்கு ஆகும்.
ம் கைப்பழக்கத்துக்கு எப்படி இருக்கு செக் பண்ணீங்களா?
ஆ, கைப்பழக்கத்தில் நல்லா இருக்குன்னாரு.
ஆ புதுசாக நம்ம வீடுகள்ல இருந்து வந்து வீட்டு தேவைக்கு ஒரு மாடு வாங்குறவங்க எதெல்லாம் செக் பண்ணி வாங்கணும்?
எரியாம இருக்கணும், குணங்கள் இருக்கணும், முட்டாம இருக்கணும்,
ஓ, நம்ம தொட்டா முட்டக்கூடாது.
முட்டக்கூடாது. பிள்ளைகள் குட்டிகள் ஆந்தனா சிலுப்பக்கூடாது, எத்தக்கூடாது.
ஆ ஆ ம் இல்லை காம்பெல்லாம் பிடிச்சி நம்ம
அதெல்லாம் செக்கப் பண்ணி தான் மாட்டை வாங்குவோம். ஆமாம், காம்பெல்லாம் கல் காம்பா இருந்தால் வாங்க மாட்டோம்.
ம்
வந்து நல்ல பூவாக இருந்தால் தான் கறக்கிறதுக்கு நல்லா இருக்கும். பொம்பளைகள் கறக்கிறதுக்கு காம்பு வந்து சத காம்பு கல் காம்பு இருந்தால் கறக்க முடியாது, நெஞ்சு வலி வந்துடும்.
ம் ஓ, அதுலேயே இவ்வளவு இருக்கா?
ஆமாம், தூரி வந்து நல்லா இருக்கணும்.
ஆ
எள்ளு போல தூரியா இருந்தாலும் நேரம் ஆகும் கறக்கிறதுக்கு.
ம் ம்
தூரி ஒன்று போல் நாலு மாட்டிலையும் நாலு காம்புலையும் ஒன்று போல தூரிகள் இருந்தால் தான் கறக்கிறதுக்கு நல்லா இருக்கும், மேல பிடிக்காம இருக்கும்.
ம் ம் நீங்கள் எத்தனை வருஷமா மாடு வளர்க்குறீங்க?
நாங்கள் பிறந்த விவரம் தெரிஞ்சதுன்னா மாட்டை தான் பார்த்துருக்கோம்.
இல்லை மாடு கிடக்கும்.
எப்பவுமே எங்கள் அப்பா வீட்லேயும் அப்படிதான், நாங்கள் வந்த இடத்துலையும்.
ஆ மாடு வளர்ப்பு.
அது அது இல்லைன்னா எங்களுக்கு ஒரு மாதிரியா பொசமுட்டு மாதிரி தெரியும்.
ஆ
அதோட நம்ம ஒரு கறக்க வைக்க, அதை குளிப்பாட்ட வைக்க, சாணி எல்லாம் அதுக்கு கறக்க, அதை சோழியில் பார்த்துக்கிட்டு இருந்தால் எங்களுக்கு ஒரு நல்ல உடலுக்கு ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். சோழிப்பாடு பார்க்காம இருந்தாலும் திருப்ப இருந்தாலும் சுகரு பிரஷரு எல்லாம் வந்துடும்.
ம் ம்
நாங்கள் இதுல பார்க்க போய் எங்களுக்கு ஒரு வகையில இல்லை.
நான் ஒரு ஏழு மாடு கொண்டு வந்தேன்.
சரி, எல்லாமே காளை தானா?
எல்லாமே காலை இல்லை, பசு இருந்து வந்துச்சு.
கொண்டு வந்தீங்களா?
ஆமாம்.
அதெல்லாம் போட்டீங்களா?
ஆ கொடுத்துட்டேன்.
இந்த ரெண்டு மாடை பத்தி சொல்லுங்க. இது என்ன பயன்பாட்டுக்குள்ளது, என்ன ரகம்?
இந்த இது வந்து பரமக்குடி சேர்ந்தது நாடு.
நாட்டு மாடு, பரமக்குறிச்சியில உள்ளது.
ஆமாம் ஆமாம்.
சரி.
ரேஸுக்கும் ஓடும். ஆமாம், உழவு வண்டி எல்லாம் எல்லாம் படிக்கும்.
ம் இதெல்லாம் பல்லுலாம் எப்படி இருக்கு இதெல்லாம்?
மரம் பல்லு ஒன்று நா நாலு ஒன்று ஆறு.
சரி, என்ன விலை சொல்றீங்க?
விலை எண்பதாயிரம் சொன்னேன், எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
சரி, எது வரைக்கும் வந்திருக்காங்க?
அவங்க எழுபது வரைக்கும் வராங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு தானே குறையா இருக்கு மாட்டுக்கு, ஏன் விடாம இருக்கீங்க?
ஆமா ஆமா, அது வரட்டுமே, நான் வாங்கியிருக்கோம்ல, நட்டத்துக்கு கொடுக்க முடியாதுல்ல.
ஆ ஆ
விற்க வந்தோம்.
எவ்வளவு மாடுகள் கொண்டு வந்தீங்க?
மாடு அஞ்சு மாடு கொண்டு வந்தோம்.
அஞ்சு. எல்லாம் கொடுத்தாச்சா?
எல்லாம் கொடுத்தாச்சு. ஒரு மாடு வாங்கிட்டு போகுது.
இது அஞ்சு மாடை கொடுத்துட்டு இந்த ஒண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
இது என்ன ரகம் மாடு?
இது சர்ச்சி மாடு.
ஜெர்சி, ஒரிஜினல் ஜெர்சி தானா?
ஆமாம், ஒரிஜினல் சர்ச்சி, பெருஞ்சன மாடு.
கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா? பெருஞ்செனை மாடு. எத்தனை மாசம் எத்தனை மாசம் இருக்கும் செனை?
ஆமாம், வந்து மாடை கொடு. ஏன்னா எட்டு மாதம் இருக்கு.
எட்டு மாசம் செனை.
ஆமாம், கரெக்டாக ஒம்பது மாதம் முடிய போடும்.
மாடு எத்தனை மாசத்துல குட்டி போடும்னே? ஒன்பது மாசம் முடிய.
ஆமாம் ஆமாம்.
மனுஷன மாதிரி தான். ரைட். இது எத்தனாவது ஈத்து இருக்கும்ண்ணே?
இது மூணாயிரத்து. இந்த வரையை பார்த்துக்க நம்ம பாங்க சில ஆள்.
ஆ சில இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, தீட்டி விட்டு இருந்தாங்கன்னா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட். என்ன விலைக்கு சொன்னாங்க? என்ன விலை எவ்வளவு குறைச்சி வாங்குனீங்க?
இது சொன்னதெல்லாம் முப்பத்தாயிரம் சொன்னாங்க. நாங்கள் இருபத்தெட்டு ரூபா வாங்கிட்டு போகிறோம்.
இருபத்தி எட்டு ரூபா.
ஆமாம்,
பாலுலாம் எவ்வளோண்ணே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க?
பால் எட்டு எட்டு லிட்டர் இருக்கும்.
ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர், காலையிலையும் சாயங்காலமும் சேர்த்து.
ஆமாம் ஆமாம்.
சுழி சுத்தம்லாம் பார்த்து வாங்கியாச்சா?
எல்லாம் சொல்லி சொல்லி தான் கிடையாது.
நல்லா யாருனாலும் கறந்துக்கலாம்.
ஆமாம், யாருனாலும் இருக்கலாம்.
சூப்பர். வியாபாரி எந்த ஊர் வியாபாரி?
பவர் சத்திரம் ஆடையனூர்
சரி, எந்தெந்த சந்தைகளுக்கெல்லாம் போவீங்க?
எல்லாம் எந்தைக்கு வருவோம்.
எல்லா சந்தைனா?
சத்திரம், நயினாரம், கடையம், மேலப்பாளையம்.
ஆ ம் வேற நம்ம ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு வெளியே போகாது.
வெளியில் போகாது.
சரி, இன்னைக்கு எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க?
பதினோரு எண்ணம் கொண்டாந்தோம்.
பதினொன்று. என்னென்ன ரகங்கள்லாம் கொண்டு வந்தீங்க?
ஜெர்சி, கெச்சப்பு, சிந்து பஸ்ஸு, இந்த ரெண்டு தான் நிக்கி.
ஆ சரி,
காங்கேயம் நிக்கி.
மற்ற எல்லாத்தையும் போட்டாச்சு.
வேற எல்லாம் கொடுத்தாச்சு.
சரி, இது ரெண்டும் காங்கேயம், ஒரிஜினல் காங்கேயம்.
காங்கேயம் காங்கேயம்
இதெல்லாம் எத்தனை வருஷத்து மாடா இருக்கும்?
ரெண்டும் அவ்வாறு பல்லுங்க.
ஆறு ஆறு பல்லு. ஆறு ஆறு பல்லுன்னா எத்தனை வருஷத்து மாடு?
ஆ வருஷம் நாலஞ்சு வருஷம் இருக்கும்.
நாலு அஞ்சு வருஷம். இது என்ன பயன்பாட்டுல கிடந்துச்சு எப்படி?
மாடு சேர்ப்புக்கு வச்சிருந்தது.
சரி, ஓ சேர்ப்புக்கு மேட் பண்றதுக்கு வச்சிருந்துருக்காங்க, இப்போ கொடுத்துருக்காங்க.
ம் ஆ ஆ விலை ஒன்று பத்து சொல்ல தொண்ணூத்தஞ்சு கேட்காங்க.
என்ன விலையில கிடக்கு? நீங்க என்ன விலை சொல்றீங்க? ஒண்ணு பத்து.
ஆ ரெண்டையும் சேர்த்து.
ரெண்டையும் சேர்த்து ரெண்டையும் சேர்த்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
ம் அவங்க தொண்ணூத்தாயிரத்துக்கு கேட்காங்க.
சரி, என்ன விலை வரைக்கும் வந்திருக்கு? தொண்ணூத்தி அஞ்சு. ரொம்ப நெருங்கி வந்துட்டேன்.
ஆ ஒரு லட்சம் தான் கொடுத்துடலான்னு வச்சிருக்கு.
இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க? ரவுண்டா ஒண்ணு வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆ
இந்த மாடு வாங்குறவங்களுக்கு ஒரு என்ன லாபம், என்ன நோக்கத்துல வாங்கலாம்?
மாடு செருப்பு வேணாலும் கொண்டு போகலாம், எது வேணாலும் கொண்டு போகலாம். ஒரிஜினல் இடம் பீரியடு நல்ல பீரியடு, காங்கேயம் பீரியடு.
ம் ஆனா இந்த சந்தையை பத்தி சொல்லுங்களேன்.
காலையில அஞ்சு மணிக்கு திறக்காங்க.
திங்கக்கிழமை காலையில அஞ்சு மணி.
திங்கக்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு ஒன்பது பத்து மணி வரைக்கும் இருக்கும்.
ஆ ம் இப்போ வெளியூர்ல இருந்து மாடு வாங்க வரணும்னா எத்தனை மணிக்கு நான் வரணும்?
காலையில ஆறு மணிக்கெல்லாம் நீங்க வந்துடணும், இருக்கணும்.
இங்க இருக்கணும் சந்தைக்குள்ள. சரி, எவ்வளவு மாடுகள் வரும் இந்த சந்தைக்கு?
மாடு எப்படியும் ஒரு ரெண்டாயிரம் மாடு அனுசரிச்சு வரும்.
அவ்வளோ வரும், அவ்வளோ வரும்.
ஆயிரத்தி ஐநூறு மாட்டுக்கு மேலதான் வரும்.
சரி, இப்போ நீங்க எவ்வளவு மாடுகள் கொண்டு வந்தீங்க?
நாங்க அஞ்சு மாடு கொண்டு வந்தோம், கொடுத்தாச்சு.
சேல்ஸ் ஆயிட்டா ஆகலையா?
இது ரெண்டு மாடு இருக்கு, மாடு கண்ணுக்குட்டி இருக்கு.
இது ரெண்டு மாடும் கண்ணுக்குட்டியும். இது என்ன ரகம்? பிரமாதமா இருக்க பாக்குறதுக்கே லட்ச.
இது காங்கேயத்து மாடு.
காங்கேயம்.
காங்கேயத்துல செவலை.
காங்கேயத்துல இந்த செவலை கொஞ்சம் ரேரோ.
செவலை கொஞ்சம் கிராக்கி, அங்கே கிராக்கியா இருக்கு, இங்கே கிராக்கி இல்லை.
ஆ ஏன்னா காங்கேயத்துல அந்த அந்த வெள்ளையும் அந்த அந்த கலர்ல தான் மயிலை.
அந்த மயில மாட்டுக்கு தான் நம்ம ஏரியால கிராக்கி ரொம்ப.
சரி. ஆ
அங்கே இதுக்கு கிராக்கி இருக்கு.
ஆ இது என்ன விலை சொல்றீங்க?
இது நாற்பத்தி ரெண்டாயிரம் சொன்னேன்.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி, எவ்வளவு நாள் ஆச்சு?
காலங்கண்டு இப்ப வேலைக்கிழமை அன்னைக்கு போட்டது தான் கண்ணு.
சரி, நாற்பத்தி ரெண்டாயிரம் நீங்க சொல்றீங்க.
ஆமா, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க.
என்ன என்ன விலை வரைக்கும் வந்து? முப்பத்தி அஞ்சு. ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கு.
ஆமா, அதுக்கு யாரும் நிக்கிறது கல் இல்லை.
இன்னும் எவ்வளவு வந்தா கொடுக்குறாப்புல இருக்கு?
இது என்ன ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேர்ந்தா முப்பத்தி ஏழு ரூபா கொடுத்துடலாம்.
முப்பத்தி ஏழுனா கொடுத்துடலாம்.
ஆமா
இந்த சந்தையில தான் இந்த முப்பத்தி ஏழு. நீங்க வெளியூர் சந்தைக்கு போயிட்டீங்கன்னா இந்த ரேட்டே வேற.
ஆமா, இது இது மாடு மணப்பாறைக்கு போனா நாற்பதாயிரம்
ஆமா, மண ஆமா மணப்பாறையில பால் மாடு நாற்பதாயிரத்துக்கு குறைஞ்சு நீங்க கிட்டத்திலே போக முடியாது.
போக முடியாது, அங்க இல்ல.
அதுவும் இந்த தெளிவுல நீங்க பார்க்கணும்னா இந்த சந்தை தான்.
ஆமா,
அதான் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி லோ பட்ஜெட் சந்தை.
இது இறைச்சி மாடு தான்.
ம் இங்க வாங்கி கேரளா நாகர்கோவில் போயிருந்த.
இங்க வாங்கி அங்க வித்துடலாம். ஆ, வித்தரலாம் வித்தரலாம்.
ம் இன்னைக்கு சந்தைகள் மாடு வரத்து எப்படி இருக்குண்ணே?
இல்லை, இன்னைக்கு நல்ல மாடு தான், நல்லா வந்துருக்கு.
நல்ல மாடு வரத்து.
இன்னைக்கு கொஞ்சம் விலை இல்லாம தான் இருக்கு.
இது அதிகபட்சம் என்ன பால் கறக்கும்னு எதிர்பார்க்க?
இது கண்டிப்பா ஒரு மூணு நாலு மூணு ஏழு லிட்டரு ரொம்ப கடினமா தான் இருக்கும்.
இது இது முப்பது, அது இருபத்தஞ்சி.
ஆ இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஒரு லட்சத்துக்கு நெருக்கிட்ட நீங்க வாங்கின மாடு.
ஆமாம், இன்னொரு மாடு பிடிச்சிருக்கோம், அது இருபத்தஞ்சி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
பால் கறந்து பிழைக்க தான்.
ஆ ஏற்கனவே எத்தனை வருஷம் அனுபவம் உங்களுக்கு?
அணுவா சின்ன வயசுலேருந்து பத்து பன்னெண்டு வயசுலேருந்து அனுபவம் இருக்கு.
மாடு தான் ஃபுல்லா சின்ன வயசுல இருந்து மாடு கூடயே தான் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மாடு கூட தான் இருக்கு.
சரி, இப்போ எத்தனை மாடு நம்ம தொழுவுல கிடக்கு?
இப்போ அங்கே மூணு மாடு வீட்டில் கிடக்கு. இப்போ மூணு மாடு வாங்கியிருக்கோம்.
என்ன திடீர்னு ஒரு மூணு மாடு ஒரு லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களே?
ஒரு பால் கறந்து சந்தா கடை இந்த கடை இருக்கிறத கட்டிக்கலாம் அப்படின்ட்டு மாதம் மாதம் கட்டணும், வேறு வருமானம்.
ஆ ஆ
இதுனா சொசைட்டியில் பால் கறந்து விட்டா லோன் கட்டிக்கலாம்.
கேட்டிக்கலாம்.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் இது வரைக்கும் ஊற்றிக்கிட்டு இருக்கீங்க?
இது பால் நாங்கள் முப்பது ரூபா டிகிரி தான், நாற்பது ரூபாய்க்கும் போகும். டிகிரி வெயில் கூட இருந்தால் கொஞ்சம் குறையும் டிகிரி.
வெயில் கூடுனா டிகிரி குறையும்.
ஆமாம் ஆமாம்.
ம் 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 கூடும்.
கூலிங்லேயே இருந்துச்சுன்னா டிகிரி கூடும். ஆமாம். அது இப்போ அந்த அதில் ஒரு பதினேழு லிட்டர் ஊற்றும் மூணு மாட்டுக்கு.
இது வரைக்கும் எவ்வளோ பால் ஊத்துறீங்க ஒருமா? சரி. ம்
இப்போ இது ஒரு இருபது லிட்டர் இருந்துச்சுன்னா ஒரு ஐம்பது லிட்டரு நாற்பது லிட்டரு கணக்கில் இருந்துடும்.
ஒரு சம்பளம் கிடைக்கணும்னா நம்ம எத்தனை மாடு இருக்கணும்?
அது சம்பளம் டெய்லி நமக்கு ஒரு ஐநூறுரூவா சம்பளம் கிடைச்சா போகாது.
எத்தனை மாடு இருக்கணும்?
மூணு மாட்டு தான் போகுது.
மூணு.
ஆமாம், ஒரு ஆளும் சம்பளம்.
மூணு மாடு ஒரு சம்பளம் கிடைக்கும், எல்லா செலவும் போக
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு மாட்டுக்கு இரநூறுவா கிடைச்சாலும் அறநூறுவா சம்பளம். அது தீவனம் கீவனம் எல்லாம் போக அறநூறுவா நிற்கும்.
அறநூறுரூவா ஆச்சு. அறநூறுவா நிற்கும். என்ன விலையில வாங்கியிருக்கீங்க?
பதினெட்டு ரூபா.
பதினெட்டாயிரம்.
தூத்துக்குடி மாவட்டம் சே அனவரதநல்லூர்.
ஆ எத்தனை மாடுகள் வாங்க வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஒன்று தான் வாங்கியிருக்கோம்.
ஒன்று. இந்த ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, நம்மளுக்கு பிடிச்சிருக்கு நேரம்.
எந்த மாட்டை பத்தி சொல்லுங்க. ம் நிறம் பிடிச்சிருக்கு.
ஆமாம், எல்லாம் கால் கையெல்லாம் சுத்தமாக இருக்கும் பாடு.
வேற? ம்
வீட்டுக்கு ஓடும்.
ஆ இது கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? எவ்வளோ நாள் ஆச்சு போட்டு?
போட்டு ஒரு மாதம் இருக்கும்.
ஆ காலக்கண்ணா பொட்டக்கண்ணா?
கிடாரி.
கிடாரி.
ஆமாம்,
ரைட். மாடு எத்தனை லிட்டர் பால் அப்படின்னாங்க?
பால் பத்து லிட்டர் இருக்கும்.
காலையிலையும் சாயங்காலம் பத்து. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க அந்த மாட்டில்?
ஆமாம், நான் இது கறந்து போதுன்னு இருக்கேன்.
கறந்தது போதும், மாடு பிடிச்சி போச்சு.
ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிங்க? குறைச்ச விலை.
ஐம்பது சொன்னாங்க, நாங்கள் நாற்பத்தஞ்சுன்னு.
சரி, நாற்பத்தி அஞ்சு.
ஆமாம்,
நாற்பத்தஞ்சு எப்படி ஒரு நல்ல ஓரளவு பொருத்தமான விலை தானா உங்களுக்கு?
பொருத்தமான விலை தான்.
சரி, மாடு வளர்ப்புல எவ்வளோ நாளாக இருக்கிறீங்க?
மாடு வளர்ப்பு ஏகப்பட்ட சின்ன வயசுலேருந்தே மா மாடு வளர்ப்பு. காலையில் எழுந்திரிச்சி அதை தீனி வைக்கணும், குளிப்பாட்டணும், அதாவது சுத்தம் பண்ணி வைக்கணும்.
ம் ம் ம்
அதனால மே வயக்காட்டில் கொண்டு விடலாம்.
நல்லா மேய்ச்சி கொண்டு நல்லா கட்டி பாலை கறந்து.
பால் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
பால் முப்பது ரூபாய்க்கு.
நீங்களா கொடுக்குறீங்களா இல்லை சொசைட்டிக்கு ஊத்துறீங்க?
அவங்க எடுத்துருவாங்க வந்து.
சொசைட்டி.
அது இருபது ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
இருபதாயிரம். இது என்ன ரகம்? நாட்டு மாடு தானா? தஞ்சாவூர் குட்டை அப்படி இப்படிங்காங்கல்ல.
நாட்டு நாடு சுத்த நாடு.
சுத்த நாடு. ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்ண்ணே?
ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்து காளைங்கன்று.
ரெண்டாவது ஈத்து. கண்ணு என்ன கண்ணு? இந்த மாதிரி நாட்டு ரகத்தை வாங்கியிருக்கீங்களா? பால் எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கீங்க?
இது வீட்டு பாலுக்கு ஒவ்வொரு லிட்டர் இருக்கும்.
ஒரு லிட்டர். வீட்டு பாலுக்கு பெரும்பாலும் இந்த நாட்டு மாடுகளை வாங்குறதுக்கு என்ன ரீசன்? நிறைய பேர் கொஞ்சம் செலக்ட் பண்ணி வாங்குறாங்க.
சின்ன பிள்ளைகளுக்கு நாட்டு மாட்டு பாலை தான் கொடுப்பாங்க.
ம் கொடுத்தா இது என்ன விதமான ஒரு ஆரோக்கியம் கேட்குறேன்.
இந்த காலத்துல நாட்டு மாட்டு பால் தானே
ம் ம் இல்லை, நாட்டு மாட்டு பால் குடிச்சா உடம்புக்கு நல்ல ஹெல்த்து நல்லது.
சின்ன பிள்ளைகளுக்கு நல்லது.
பழைய ஆளுக்க கரெக்டாக அந்த வீட்டுக்கு சின்ன பிள்ளைகள் இருந்துச்சுன்னா ஒரு நாட்டு மாடு க்ளீனாக வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு அந்த பிள்ளைகள் வளர்றதுட்டையும் வச்சுக்கிட்டு அந்த நாட்டு மாடை வித்துடுறாங்க. அதான் அந்த பழைய ஆட்கள் க்ளீனாக அந்த வேலையை செஞ்சிடுறாங்க. நம்ம இந்த ஜென்ரேஷன் தான் கரெக்டாக பாக்கெட் பாலை வாங்கி ஊற்றிட்டு இருக்காங்க. இருபதாயிரம் ரூபாய்க்கு சின்ன பிள்ளைகளுக்கு பால் வேணும்னு சொல்லி ஒரு மாட்டை வாங்கிட்டு எட்டு லிட்டர் பால், கண்ணு கிடையாதுண்ணே. ரெண்டாவது ஈத்து ஒரிஜினல் கெச்சப், நாலு நாள் எட்டு லிட்டர் பால், நாற்பத்தஞ்சு ரூபா விலை. சந்தைக்கு வந்ததுலே நல்ல டாப்பு, நல்ல கலர், பார்க்கறதுக்கே நல்ல அம்சமான மாடு.